அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, நாங்கள் பருத்தித்துறையில் இருக்கிற இன்பர்சிட்டியில் இருக்கிறோம். இங்கே கருவாடுகள், அளவுக்கு அதிகமான கருவாடுகள் பதனிடப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதிலேயும் ஸ்பெஷலாக இந்த கட்டா கருவாடு என்றதை இங்கே மிக ஒரு நுணுக்கமான முறையில் பதனிடுறாங்க. அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது இந்த கட்டா கருவாட்டை பற்றி. சொன்னா இதுதான் கட்டா கருவாடு. இதை சொல்றது நம்பர் 1 கட்டா கருவாடு. என்னன்னு சொன்னா, இந்த கட்டா கருவாடு என்னன்னு மூன்று வகையாக கட்டா இருக்கு. ஒன்று சொன்னாங்கன்னா மாம்பழ கட்டா உண்டு. இந்த மாம்பழ கட்டாங்கிறது நிறைய படும். நிறைய படும் என்னன்னு சொன்னா அது அளவுகள் இருக்கு. இப்போ என்னன்னு சொன்னா 1 கிலோவுக்கு உட்பட்டதாக இருக்குமா இருந்தா அதோட விலை வேறு, 3 கிலோ 4 கிலோ இருக்குமா இருந்தா அதோட விலை வேறு. அப்படியான ஒரு வித்தியாசம் இருக்கு. அடுத்து என்னன்னா சட்டி கட்டா. இது மிக குறைவான அளவில் தான் படும். ஆனா அது மிக விலை கூடின ஒரு கட்டாவாக இருக்கு. அடுத்தது ஆரிய கட்டாவாக இருக்கு. அப்ப இந்த மூன்று வகையாக கட்டா தான் இருக்கு. இந்த மூன்று வகையாக கட்டாவிலையும் நாங்க பார்த்தோம்னு சொன்னா இந்த கட்டா கருவாடு இந்த டேஸ்ட்ன்றது ஒரு தனி. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த கட்டா கருவாடு பதனிடப்பட்டதுக்கு பிறகு நாங்கள் கொண்டு நெருப்பில் போட்டால் கூட அதோட மனம், மீனோட மனம் வெளிவராமல் இருக்கும். அதைத்தான் சொல்லுவாங்க மீனவர்கள் சொல்லுவாங்க என்னன்னு சொன்னா, கட்டா கருவாட்டை சுட்டாலும் மணக்காதுன்னு சொல்லி. அப்படியான ஒரு வித்தியாசமான ஒரு மீனாக இங்கே கருவாடு வருகின்றது. அது மட்டும் இல்லை, என்னன்னு சொன்னா இது மாசிக்கருவாடு, மாசிக்கருவாடை போலையெல்லாம் மிக டேஸ்டாக இருக்கும். அப்படியான ஒரு டேஸ்ட், அவ்வளவு இறுக்கமான சதையை கொண்டிருக்கும். உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், என்னன்னு சொன்னா இந்த கட்டாவை எப்படி இனங்காண்றேன்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இது மாம்பழ கட்டா. இந்த மாம்பழ கட்டாவை பார்த்தீங்கன்னு சொன்னா மிகவும் மஞ்சள் நிறத்தில், மஞ்சள் நிறம் அளவுக்கு அதிகமாக காணப்படும். அதைத்தான் நாங்கள் சொல்றாங்க மாம்பழ கட்டாவை. அதே போல சட்டி கட்டாவை சொன்னால் அதன் அகலம் கூடுதலாக இருக்கும். அப்படி அதை இனம் காணலாம். அந்த மாதிரி ஆரிய கட்டா என்றால் மிகவும் மெல்லிய ஒரு தோலை கொண்டதாகவும் மெல்லிய உடலை கொண்டதாகவும் காணப்படும். சரியா? அப்படித்தான் இந்த கட்டாவில வித்தியாசம் காண்போம். இந்த கட்டாவை பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இதுன்ற சதை என்னன்னு சொன்னா ஒவ்வொரு மாசி கருவாட்டை நாங்க எப்படி பார்க்கிறோமோ அந்த அளவுக்கு இருக்கும். அவ்வளவு இறுக்கமான முறையில இருக்கும். பாருங்க, இந்த மீனை குறுக்காக வெட்டித்தான் இந்த கட்டை கருவாட்டை உருவாக்குறாங்க. இது என்னன்னு சொன்னா இது சந்தையில மிக விலை கூடினதாகவும் மற்றது எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடியதாகவும் எல்லோராலையும் மிக தேடி தேடிக்கொண்டிருக்கிற ஒரு கருவாடாக காணப்படுறது இந்த கட்டா கருவாடு. இந்த கட்டா கருவாடை பற்றிய ஒரு அறிமுகத்தை தான், இந்த கட்டா கருவாடு எப்படி பதனிடப்படுகிறது என்றதை தான் இப்போது நீங்க பார்க்க போறீங்க.